Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் திரட்டுப்பால். ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதும், இந்த சூப்பரான ஸ்வீட் வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அல்வா மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து மாறி வரணும், ஆனால் வந்து கரிஞ்சிடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். நாம் அரைச்ச பாசிப்பருப்பு பொடியையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனில் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இந்த ஸ்வீட் வந்து வரும். இதில் 3 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அதே அளவுக்கு கொஞ்சமாக தேங்காயையும் கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா நெய்யிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கரிஞ்சிராமல் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே நெய்யிலேயே நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து டக்குன்னு அடிப்பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இந்த அல்வா வந்து 10 நிமிஷத்துலேயே நல்லா திக்காகி சூப்பராக ரெடி ஆயிரும். நாம் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அதிக நெய் தேவைப்படாது. ஒரு 2-3 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து கிண்டி விட்டாவே போதும். இப்போது திரும்பவும் இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அல்வா பதம் வந்து கரெக்டாக நம்மளுக்கு ரெடியாகும். திரும்பவும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அல்வா வந்து நல்லா உருண்டு திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது திரும்பவும் இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம இதை நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், அதிக நெய் வந்து தேவைப்படாது. இப்போது ஒரு அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து கரெக்டான பக்குவம் வந்து நம்மளுக்கு வந்துடுச்சு. லைட்டாக ஒரு தடவை மட்டும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு பேனில் வந்து ஒட்டாது. இப்போ இந்த மாதிரி ஷேக் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் அதுவாக சூப்பராக இந்த மாதிரி வரும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து கரண்டிலேருந்து அழகாக வந்து அது விழுகும். பாருங்கள், சூப்பரான தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் திண்டுக்கல் ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சூப்பரான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.